ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக வித்தியாசமான வெண்டைக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு வெண்டைக்காவை இந்த அளவுக்கு நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், இதை ரெண்டையுமே நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பல் பூண்டு, வத்தல், கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். இப்போ ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து சைஸ் வந்து இன்னும் சின்னதாக வேணும் அப்படின்னாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸே போதும். ஸோ அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஒரு பாதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மைலாம் சீக்கிரமே போயிடும். ஸோ நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது அப்படியே வதங்கட்டும். அவ்வளோதான், நல்லாவே வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் வெண்டைக்காய் வந்து மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மை அப்படியே இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக புளிச்ச மோர் கொஞ்சம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா, லைட்டாக சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமே வளவளப்பு தன்மை போயிடும். இப்போ நம்ம வேறு ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம தாளிச்சிடலாம். ஸோ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். போட்டுட்டு ரெண்டு வத்தல், அந்த எடுத்து வச்ச பூண்டு அதையும் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காய பேஸ்ட்டு, ஸோ அதையுமே உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சு தக்காளி உள்ளே சேர்த்திடலாம். ஸோ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதுவுமே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். நீங்கள் உடனே மசாலாஸ்லாம் சேர்த்துட்டிங்கன்னா அந்த பச்சை வாசனை போகாது. அதனால் நல்லாவே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்க விடுங்க. ஸோ இதையுமே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அந்த பச்சை வாசனைலாம் போய் எண்ணெல்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா சேர்த்திடலாம். மசாலாஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா லைட்டாக மஞ்சள் தூள். ஸோ இவ்வளோ தான். தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ மசாலாவோட பச்சை வாசனையும் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக திக்காக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக தான் நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவை உள்ளே சேர்த்த போகிறோம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே தொக்கு மாதிரி செய்கிறனால இதுவே வேண்டாம், தண்ணி வேண்டாம், இதுவே போதும். ஸோ அவ்வளோதான். வெண்டைக்காவை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் தொக்கு ரெடி. இது மண் சட்டியை செய்கிறனால நான் இப்போவே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் வேறு பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ சூப்பரான வெண்டைக்காய் தொக்கு ரெடி. இது சாம்பார் சாதம் இல்லை தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக செய்கிற வெண்டைக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.